அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் பேரன்பும் உண்டாகட்டுமாக. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தாளமுக்கம் காரணமாக வடக்கு கிழக்கு போன்ற பிரதேசங்களில் ஒரு பாரிய நீர்வீழ்ச்சி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அந்த பிரதேசங்களில் உள்ள பல கிராமங்கள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அந்த கிராமங்களில் வாழக்கூடிய மக்கள் தனது வீடுகளை விட்டும் தற்காலிகமாக அகன்று பல இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நிந்தவூர், அதாவது கிழக்கு மாகாணம் நிந்தவூர் என்ற பிரதேசத்தில் கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் சென்ற ஒரு உளவு இயந்திரம் நீரில் அடித்துச் செல்லப்பட்டு பல மாணவர்கள் உயிர் காவு கொள்ளப்பட்டு பல மாணவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்ற செய்திதான் ஒரு பிரதானமான செய்தியாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த மத்ரஸாவுடைய பாடசாலையுடைய நிர்வாகம் தற்போது அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த அறிக்கையை பாருங்கள்.
கல்லூரியில் இடம்பெற்ற அந்த மாணவர்களுடைய அந்த விபத்து சம்பந்தமாக தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் காலநிலை முன்னறிவிப்பு செய்யப்பட்ட போதும் எங்களுடைய நிர்வாகமும் அதிபர் அடங்கலான குழுவினரும் ஆலோசித்ததற்கு அமைய இந்த பிராந்தியத்தில் அனர்த்தம் ஒன்று நிகழ்கின்ற பட்சத்தில் மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மிகவும் பொருத்தமான ஒரு இடம் நிந்தவூர் காஷிபுல் உலூம் அரபு கல்லூரி அமையப்பெற்றுள்ள கட்டட அமைப்பு என்ற வகையில் அவர்களை நாங்கள் தொடர்ந்தும் அங்கு வைத்து பராமரிப்பதென முடிவு செய்திருந்தோம். இருந்தாலும் நேற்றுக்கு முதல் நாள் இரவு பெய்த பலத்த காற்றுடனான கடும் மழை காரணமாக எங்களுடைய காஷிபுல் உலூம் அரபு கல்லூரியினுடைய மாணவர் விடுதி, அதே போன்று வகுப்பறைகள், தொழுகை அறை இவைகள் அனைத்தும் முற்றாக மழை நீரினால துவண்டு பாதிக்கப்பட்ட நிலையில் எங்களுடைய இரண்டு மாணவர்கள் அதனால் விபத்தை அங்கு சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமையும் ஏற்பட்டது. அதே போன்று ஒரு ஆலிம் கூட அங்கு பாரிய ஒரு விழுந்து விழுந்து விபத்துக்குள்ளானார். இவ்வாறான ஒரு நிலையில எங்களுடைய மலசல கூட குடிகள் கூட நிரம்பி பயன்படுத்த முடியாத அடிப்படை வசதிகளை கூட அங்கே மாணவர்களுக்கு வழங்க முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டதனால மீண்டும் நாங்கள் எங்களுடைய காஷிபுல் உலூம் அரபு கல்லூரியினுடைய ஆளுநர் சபையின் தலைவர் சங்கைக்குரிய மௌலவி அல்ஹாஜ் இஸ்மத் ஷர்கி அவர்களிடம் அனுமதியை பெற்று மஷூராவின் அடிப்படையில் கல்லூரிக்கு மாணவர்களை பாதுகாக்கின்ற வகையில் கல்லூரிக்கு அவசரமாக விடுமுறை வழங்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வர வேண்டிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் மாணவர்களை பாதுகாப்பாக அவர்களுடைய பெற்றோர்களிடத்தில் கையளிக்க வேண்டும் என்பதற்காக பல படிமுறைகளை கையாண்டோம். முதலில் நிந்தவூரை சேர்ந்த மாணவர்களை அவர்களுடைய பெற்றோர்களை அழைத்து அவர்களிடம் பொறுப்பளித்தோம் காலையில். அதே போன்று வெளியூர் மாணவர்களை அவர்களுடைய பெற்றோர்கள் தற்பொழுது வீதி தடங்கள், அதே போன்று பயணம் செய்வதில் ஏற்பட்டுள்ள சிரமம், வெள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு அவர்களுடைய பெற்றோர்கள் வருவதை தவிர்த்து நாங்கள் அவர்களுடைய பெற்றோர்களிடம் நேரடியாக சென்று இந்த மாணவர்களை ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய கல்லூரியினுடைய அதிபர் அவர்களுடைய தலைமையில் மூன்று ஒஸ்தாதுமார்களையும் அதே போன்று எங்களுடைய பணியாளர்கள் இருவரையும் சேர்த்து மொத்தமாக ஆறு பேர் நாங்கள் அந்த அந்த குழுவை பொறுப்பாக்கி அவர்களுடைய தலைமையில் பிரத்யேகமாக நாங்கள் ஒரு பஸ் வண்டியை கூட வாடகைக்கு அமர்த்தி எங்களுடைய மாணவர்களை நேற்று மா மாலையில் அந்த பஸ் வண்டியில் ஏற்றி எங்களுடைய அதிபருடைய தலைமையில் அந்த அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று, அதே போன்று ஒலுவில், இறக்காமம், சம்மாந்துறை மத்திய முகாம், நப்பட்டிமுனை, கல்முனை, சாய்ந்தமருது போன்ற பிரதேசங்களுக்கு அவர்களை பாதுகாப்பாக ஏற்றி சென்று அவர்களுடைய பெற்றோர்களை வீதிக்கு வரவழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பது என்ற ஒரு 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 மஷூராவின் அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டோம். இது குறித்து நாங்கள் ஏற்கனவே பெற்றோர்களுக்கு வகுப்பு ரீதியாக வாட்ஸ்அப் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அறிவுறுத்தியதுடன் நேரடியாகவும் நாங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பெரும்பாலான பெற்றோர்களிடம் நாங்கள் அந்த விடயத்தை எத்தி வைத்து விட்டோம். ஓரிரு பெற்றோர்களுக்கு அந்த தொலைபேசி அழைப்புகளுக்கு அவர்கள் பதிலளிக்க தவறு இருக்கலாமே தவிர நாங்கள் அனைவருடனும் தொடர்பு கொண்டிருந்தோம். இந்த நிலையில் பெற்றோர்களுடைய அனுமதி சம்மதத்துடன் நாங்கள் மாணவர்களை ஏற்றி சென்று அந்த அவர்களை அவருடைய பெற்றோர்களும் ஒப்படைக்கின்ற அக்கரைப்பத்து முதல் அப் இறக்காமம், அதே போன்று சம்மாந்துறை போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற பெற்றோர்களுக்கு ஒப்படைக்கின்ற பணியை மேற்கொள்கின்ற போது காரைதீவு சந்தையிலிருந்து சம்மாந்துறைக்கு போகின்ற மாணவர்களை இழுவை, அதாவது போலீசார், இராணுவத்தினர் அந்த சம்பவ இடத்தில் நிற்கின்ற நிலையிலே அவர்களுடைய அறிவுறுத்தல்கள், ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டுதான் நாங்கள் சம்மாந்துறைக்கு உளவு இயந்திரத்தின் இழுவைப்பட்டி மூலம் நாங்கள் அவர்களை ஏற்றி சம்மாந்துறை பிரதேசத்துக்கு அனுப்பியிருந்தோம். அனுப்புகின்றதுக்கு முதல் கூட நாங்கள் காரைதீவு சந்தியை அடைந்த போது எங்களுடைய அதிபர் அவர்கள் சம்பந்தப்பட்ட பெற்றோர்களுக்கு தொலைபேசி மூலம் எடுத்து இப்பொழுது வந்துவிட்டோம், மாணவர்கள் இழுவை உளவு இயந்திரத்தில் ஏற்றப்பட போகின்றார்கள், ஆகவே நீங்கள் எங்களுக்கு அவங்க அந்த இடத்துக்கு பெற்றார்கள் மறுமுனையில் இருந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் நாங்கள் மறுமுனையில் நிற்கின்றோம், நீங்கள் எங்களுடைய மாணவர்களை அனுப்புங்கள், நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம் என்று கூறியதற்கு இணங்க எங்களுடைய அதிபர் அவர்களால் பதிமூன்று மாணவர்கள், பஸ்ஸில் இருந்த பதிமூன்று மாணவர்கள், சம்மாந்துறை சேர்ந்த மாணவர்கள் இறக்கி அந்த உளவு இயந்திரத்தில் பெட்டியில் ஏற்றப்பட்டார்கள். அல்லாவுடைய நாட்டம் என்னமோ அந்த அந்த சம்பவ இடத்திலே எங்களுடைய அந்த உளவு இயந்திரம் புரண்டதினால கவிழ்ந்து அதில் இருந்த மாணவர்களும் அந்த நீரில் தத்தளிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டதுடன் அந்த இடத்திலே சம்பவ இடத்திலே உடனடியாக ஏழு மாணவர்கள் காப்பாற்றப்பட்டு கரை சேர்க்கப்பட்டு அவர்களுடைய பெற்றோர்களும் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள். மிகுதி ஆறு மாணவர்களும் காணாமல் போன நிலையில் நேற்று மாலை முதல் தேடும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டதுன்னு. அதற்காக எங்களுடைய சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜனாசா நலம்புரி சங்கம், அதே போன்று மாளிகைக்காட்டை சேர்ந்த இளைஞர்கள், காரைதீவு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிகவும் துக்ககரமான இந்த
இவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், எங்களுடைய இந்த மத்ரஸா பாடசாலை காலநிலை மாற்றங்களின் போதும் தங்க வைப்பதற்கான ஒரு சிறப்பான இடமாக இருக்கின்றது. ஆனாலும் இந்த காலநிலை என்பது மிகவும் ஒரு அபத்தமான நிலைக்கு தள்ளப்பட்டதன் பின்பதாக இங்கு இவர்களை தங்க வைப்பதற்கான சிறந்த இடமில்லை என்று முடிவெடுத்ததன் காரணமாக இவருடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் தொலைபேசி அழைப்பு கொடுத்து அவர்களுக்காக ஒரு பஸ் வண்டி ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களை அவருடைய பெற்றோரிடம் கரங்களில் கொண்டு ஒப்படைத்தோம் என்ற வாக்குமூலத்தை சொல்கின்றார்கள். அத்தோடு ஒரு சில மாணவர்கள் காரைத்தீவு பிரதேசத்திற்கு சென்று காரைத்தீவு பிரதேசத்தில் இருந்து அங்கிருந்த இராணுவ போலீஸ் அனுமதியுடன் ஒரு உளவு இயந்திரத்தில் அவருடைய பெற்றோர்களுக்கு தொலைபேசி அழைப்பு மூலமாக சொல்லி அவர்கள் அந்த பக்கம் இருக்கும் போது அவர்களிடம் நாங்கள் அனுப்பி வைத்தோம். இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்ற என்ற விடயத்தை சொல்கின்றார். இந்த விடயத்தை சொல்லக்கூடிய அந்த நிர்வாகியிடம் நான் கேட்கக்கூடிய விடயம் என்னவென்றால், அனைத்து மாணவர்களையும் நீங்கள் அவருடைய கரங்களில், பெற்றோருடைய கரங்களில் ஒப்படைத்த நீங்கள் ஏன் காரைத்தீவு பிரதேசத்திலிருந்து அந்த பஸ் வண்டியை கொண்டு சென்று சம்மாந்துறை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த பெற்றோரிடம் கரங்களில் அந்த பிள்ளைகளை ஒப்படைக்கவில்லை? ஏன் ஒப்படைக்கவில்லை என்றால், காரைத்தீவுக்கும் அந்த சம்மாந்துறை பிரதேசத்திற்கும் இடைப்பட்ட அந்த பிரதேசம் வெள்ளத்தினால் மூழ்கடிக்கப்பட்ட பிரதேசம், பாதையூடமாக நீர் வடிந்தோடக்கூடிய ஒரு பிரதேசமாக இருக்கின்றது. அதனால் அந்த பஸ் வண்டியில் செல்ல முடியாத ஒரு நிலை. இதன் காரணமாக உளவு இயந்திரத்தில் அந்த மாணவர்களை நீங்கள் ஏற்றி அனுப்புகின்றீர்கள். அனுப்பிய எந்த மாணவரும் பருவ வயதை அடைந்தவர்கள் இல்லை. அவர்கள் குழந்தைகளாக பிள்ளை பிள்ளை பருவத்தை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை எந்த துணையும் இல்லாமல் அந்த இடத்திலிருந்து நீங்கள் அனுப்புகின்றீர்கள். உங்களால் செல்ல முடியாது என்று முடிவெடுத்து அந்த இடத்திற்கு பஸ் வண்டியும் செல்ல முடியாது என்று முடிவெடுத்ததன் பின்பதாக நீங்கள் எந்த நம்பிக்கையுடன் அந்த பிள்ளைகளை காரைத்தீவிலிருந்து தன்னந்தனியாக அவருடைய பெற்றோர்களிடத்தில், அந்த பக்கம் பெற்றோர்களுக்கு அந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கத்துக்கு அவர்களுக்கும் வர முடியாத நிலை இருக்கும் போது எப்படி நீங்கள் அவர்களை அனுப்பி வைத்தீர்கள் என்ற ஒரு கேள்வி நிற்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அந்த இடத்தில் காரைத்தீவு பிரதேசத்தில் போலீஸ் ராணுவ அதிகாரிகள் இருந்து அவர்கள் உங்களுக்கு அனுப்புவதற்கான வழிகாட்டலை செய்தார்கள் என்று சொல்கிறீர்கள். வழிகாட்டுதல்களை செய்த அந்த இராணுவ போலீஸ் அதிகாரிகள் அந்த உளவு இயந்திரத்தை பின்தொடர்ந்து அவர்களுக்கு பாதுகாப்பாக அனர்த்தம் ஏதும் ஏற்பட்டால் அவர்களை பாதுகாக்கும் முறையிலான ஏற்பாடுகளை செய்துவிட்டா அவர்களை அவர்களுடைய பெற்றோர்களிடம் அந்த நீர் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதையின் ஊடாக அனுப்பினார்கள் என்ற கேள்வியும் நின்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இத்தனையும் உங்களுடைய கவன ஈனத்தை தான் குறித்துக் கொண்டிருக்கின்றது.
அனைத்து மாணவர்களையும் அனுப்பியதன் பின்பதாக ஒரு சில மாணவர்கள் தான் உங்களிடம் இருக்கும்போது இந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வேறு பிரதேசங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்லவில்லை. அங்கு இருப்பதற்கு இடம் இருந்திருக்கின்றது, பள்ளிவாசல் இருக்கின்றது, பாடசாலை இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய மனைவி மக்களோடு தங்கக்கூடிய வீடுகள் இருந்திருக்கின்றன. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாணவர்களை அன்று இரவு அவர்களை உங்களோடு வைத்து நீங்கள் அனுப்பியிருந்தால் இந்த உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்காது என்பதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். ஆகவே இது உங்களுடைய கவன ஈனத்தை உணர்த்துகின்றது. இது போன்ற செயல்கள் மீண்டும் மீண்டும் ஏற்படாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் உங்களிடம் வைத்துக் கொண்டு, இப்படி ஒரு பாரிய ஒரு மழை நீர்வீழ்ச்சி ஏற்படும் என்ற முன்னெச்சரிக்கை காலநிலை மையங்களால் கொடுக்கப்பட்டிருந்த நிலையிலும் அரசாங்கம் அனர்த்த முகாம் சம்பந்தப்பட்ட காரிய காரியாலயங்களுக்கு அவர்கள் அறிவுறுத்தி அது தொடர்பாக அனர்த்தங்கள் ஏற்படும் போது அந்த அனர்த்தங்களிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு அதிரடிப்படையினையோ அல்லது இராணுவத்தையோ முன்னிறுத்தி வழிகாட்டவில்லை, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யவில்லை என்ற ஒரு கேள்வியும் இங்கு நின்று கொண்டிருக்கின்றது. அது மாத்திரம் அல்லாமல் ஒவ்வொரு ஊர்களிலும் இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன், தற்போது காலநிலை திடீரென்று மாற்றமடைந்து அதிகூடிய மழை வீழ்ச்சிகள் பதிவு செய்யப்படுகின்றன. காற்றுக்கள் அதிகரிக்கப்பட்டு சூறாவளிகளாக மாற்றப்படக்கூடிய விடயங்களும் திடீரென்று ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இப்படி இருக்கும் போது நாங்கள் ஒவ்வொரு ஊர்களும் இதற்கு தயாரான நிலையில் இருக்க வேண்டும். எங்களுடைய ஒவ்வொரு ஊர்களிலும் இப்படிப்பட்ட ஒரு நீர்வீழ்ச்சி பதிவு செய்யப்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் அந்த வெள்ளப்பெருக்கிலிருந்து அந்த மக்களை பாதுகாப்பதற்கான படகுகள் தயாரான நிலையில் வைத்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அந்த வெள்ளப்பெருக்கில் சிக்கி சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களை அதிலிருந்து மீட்பதற்கான பயிற்சிகள், நீரில் நீச்சல் அடிக்கக்கூடிய பயிற்சிகள் வழங்கப்பட்ட ஒரு சிலரை தேர்ந்தெடுத்து அதன் குழுவில் இணைத்து அவர்களை நாங்கள் தொடர்பில் வைத்திருக்க வேண்டும். பாடசாலைகளில் எங்களுடைய பாடசாலை கல்வியோடு நீச்சல் என்று சொல்லக்கூடிய பயிற்சி வழங்கக்கூடிய அமைப்பை நாங்கள் செய்ய வேண்டும். ஒரு அனர்த்தம் ஏற்பட்டால் முதல் உதவியாக நாங்கள் எப்படி என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கற்கை நெறியை மாணவர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலமாகத்தான் இந்த நாட்டில் ஏற்படக்கூடிய திடீர் காலநிலை மாற்றங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய அனர்த்தங்களிலிருந்து எங்களுடைய மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அனர்த்தங்களை குறைப்பதற்குமான வழிவகைகள் இருக்கின்றது என்ற ஒரு விடயத்தை அரசாங்கமும் மக்களும் உணர்ந்து கொண்டு இது போன்ற விடயங்கள் மீண்டும் நடைபெறாமல் அனைவரும் விழிப்புணர்வோடு செயல்படுவதற்கு ஒவ்வொருவரும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன்.